நவ கிரகங்கள்ல எல்லாருக்கும் பயத்தை தரக்கூடிய சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசிக்கு வணக்கங்க. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டுன்னு இருக்கக்கூடியவங்க நீங்க. ஊரே கூடி நின்று தப்புக்கு துணை போனாலும் ஊரெல்லாம் ஒன்னா போகுதுப்பா, நம்மளும் அவங்க கூட போயிடலான்னு நினைக்காம அதெல்லாம் கிடையாது, ஊரே நீங்க தப்பு பண்றீங்கப்பா, அது உண்மை கிடையாது, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனசுல என்ன தோணுதோ அந்த விஷயத்துல உண்மை இருந்தா தனி ஆளா கூட நின்னு போராடக்கூடியவங்க தாங்க நீங்க. இதனாலேயே கும்ப ராசியை யாருக்குமே பிடிக்காது. உங்களை பிடிக்குதுன்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? ஆனா உங்களுக்கு எல்லாரையும் ரொம்ப பிடிக்குங்க. எல்லாரையுமே அரவணைச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, எல்லாருக்குமே பார்த்து பார்த்து நல்லது கெட்டதை செய்யக்கூடியவங்க, ஒரு கஷ்டம்னாக்கா முதலாளா போய் நிற்கக்கூடியவங்க. ஆனா உங்ககிட்ட தேவைக்கு மட்டுமே பழகுவாங்க, தேவை முடிஞ்சதும் ஒதுங்கி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க திரும்பி வந்து உதவி கேட்டு நிக்கிறப்ப நீங்க அதை செய்ய தயங்குனதே கிடையாது. இப்படி உயர்ந்த குணநலன்களை கொண்ட கும்ப ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. எச்சரிக்கையான சில விஷயங்களும் உங்களை அடையாளம் இல்லாம ஒழிக்கணும்னு பார்க்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி கும்ப ராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க, இதெல்லாம் நடக்க போகுது, ரொம்ப பயப்படாதீங்க, பெருசா எதுவுமே பாதிப்பெல்லாம் வராதுங்க. ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது மட்டும்தான். மற்றபடி இந்த பதிவே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக தான் உங்களுக்கு ஆரம்பிக்குதுங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு நீங்க கனவுல கூட நினைக்க முடியாத அளவுக்கு கஷ்ட நஷ்டங்களை மறைக்க வச்சு நல்லது செய்ய போறாருங்க, அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்க போறார். ஆனா முதலீடு விஷயங்களை மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப பொதுவாவே கும்பராசிக்காரங்க பெருசா எதுலையுமே வந்துட்டு அதீத நாட்டம் இல்லாதவங்க தான். காரணம் கேட்டிங்கன்னா எதுவுமே வந்து உள்ளுக்குள்ள வச்சுக்க மாட்டாங்க, திட்டமிட மாட்டாங்க. அப்பப்ப என்ன தோணுதோ செய்வீங்க, அப்பப்ப என்ன தோணுதோ பேசிட்டு போவீங்க. ஆனா நெளிவு சுழிவு தெரியாது, சூதுவாது தெரியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை அப்படிங்கிறது 5, 9 சம சப்தம பார்வையா 7ஆம் பாதமும் இருக்கு. இப்ப குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே விமோச்சனம் பெறக்கூடிய இடம்தான். அந்த வகையில கும்பராசிக்காரர்கள் சாப விமோச்சனம் அடைஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒட்டுமொத்த பாவ விமோசனமும் விலக போகுதுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு நட்பலன்கள் கிடைக்க போகுது, தெய்வ அனுகூலம் முழுசா கிடைக்க போகுது. அதாவது கும்பராசிக்கு குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாராருங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு இதுவும் மிக ஒரு நல்ல சூப்பரான காலம்னே சொல்லலாங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு படிப்பாங்க, வேலை தேடி போவாங்க, தொழில் ஆரம்பிப்பாங்க, சிறப்பா இருக்கும்.
அது போல குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. தந்தை வழி உறவால ஆதாயம் இருக்கு. தந்தை வழி சொத்துக்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். சொத்து பங்கு உங்க கைக்கு வந்து சேரும். இதுல குரு பகவான் 11ஆம் இடத்தையும் பார்க்கிறாருங்க. உத்தியோகம் மற்றும் தொழில சிறப்பா இருக்க போறீங்க. தொழில எல்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு லாபத்தை பார்க்க போறீங்க. மனசுல இருந்து நிறைய ஆசைகள் இப்ப நிறைவேற போகுது. ஒட்டுமொத்தமா முன்னேற போறீங்க. அது போல ஜென்ம சனி விலகுது. பணிச்சுமை, குடும்ப சுமை, காரிய தடைகள் எல்லாமே உங்களை படாத பாடுபடுத்தி இருக்கும். அது எல்லாமே இப்ப விட்டு விலகி போடா அப்படிங்கிற மாதிரி ஓடி ஒளிய போகுதுங்க. ஸோ கும்பராசிக்கு குதூகலமான காலகட்டங்க, குதூகலமா இருக்க போறீங்க. அடுத்து ராகு பகவான் ஜென்ம ராசிக்கு வந்திருக்கிறதும் நல்ல அமைப்பு தாங்க. தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாத்தையும் அதிகப்படுத்திடுவாருங்க. அதாவது பகையாளி நமக்கு நண்பரானா, அதாவது பகையாளி இருந்தப்ப உங்களுக்கு அழிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வேலை பார்த்தாரோ அவரே உங்களுக்கு நண்பரா மாறும் பொழுது உங்களை வளர்ச்சி அடைகிறதுக்கு பல வகைகள்ல முயற்சி பண்ணுவாருங்க. எதிரிக்கு தான்ப்பா உன்னை பத்தி தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ராகு பகவான் கும்ப ராசிகள்ல இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு மாற்று மறந்தா ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்க போறாருங்க. வாழ்க்கை பிரகாசமிக்கதா மாறப்போகுது. தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகிறதுனால எல்லாமே போதும், எதையுமே செய்யலாங்கிற ஒரு துணிச்சல் வருங்க இல்லையா, அதனால எதையுமே சாதிக்கத்தான் போறீங்க. உங்களுக்கு அனுபவப்பட்ட விஷயங்கள்ல முதலீடு செய்து பல மடங்கு லாபத்தை பார்க்க போறீங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. செல்வ செழிப்பு மேலோங்க போகுது. சுப காரியங்கள் வீட்டுல அதிகமா நடைபெற போகுது. சரியா திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றிகளை குவிச்சுக்கிட்டே இருக்கும். நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, ஆபரணங்களை சேர்க்கிறது, செல்வங்கள் கூட போகுது. சமுதாயத்துல செல்வாக்கு அதிகரிக்க போகுது. நீண்ட காலமாக நீங்க நினைச்ச பல விஷயங்கள் இப்ப கைகூடி வரும். கடந்த காலங்கள்ல தடைப்பட்ட காரியங்கள் கூட இப்ப ஒவ்வொன்றா நிறைவேற ஆரம்பிக்கும். இதோட கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னாக்கா உத்தியோகத்துல கொஞ்சம் அலைச்சல் வரும். தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களா இருந்தாலும் சரி நீங்க பெண்களா இருந்தாலும் சரி, சில நேரங்கள்ல பேராசை காரணமாகவும் இழப்புகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க, 1 லட்சம் போட்டோம்னாக்கா 2 லட்சம் ரூபாய் வரும்பா, இப்படி 10,000 கொடுத்தாக்கா அப்ப அடுத்த மாசம் 20,000 வந்துரும்பாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பண விஷயத்துல ஏமாத்துறதுக்கு, சொத்து விஷயத்துல ஏமாத்துறதுக்கு, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய சூழ்ச்சிகள் உங்களை வந்து சுத்தி வரும். நீங்க தான் உஷாரா இருக்கணும். தெரிஞ்சவன், தெரியாதவன், நல்லவன், கெட்டவன், என்னை விட எனக்காக வந்து பாடுபடக்கூடியவன்னு சொல்லிட்டு யாராவது நம்பி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா இழப்புகள் உங்களுக்கு தாங்க. அழகா நழுவிட்டு போயிட்டே இருப்பாங்க. உஷாரா இருந்துக்கோங்க. அதே போல யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் கவனமா இருக்கணும். வாக்கு கொடுத்துட்டா காப்பாற்ற முடியாத நிலையில போய் உட்கார்ந்துப்பீங்க. நீ சொன்னல்ல செஞ்சு கொடுன்னு.
அப்படின்னு வந்து உட்கார்ந்துப்பாங்க. சும்மா தான் செஞ்சு கொடுப்பீங்க. நீங்க ஒன்றும் ஏதோ ஆதாயத்தை பார்த்து பண்ண மாட்டீங்க. ஆனா அதுவே வந்து உங்க கழுத்தை நெரிப்பாங்க. பார்த்து பக்குவமா இருங்க. அதே போல யார்கிட்டையுமே வெளிப்படையா இருக்காதீங்க. கும்பம் அப்படியே கொட்டுறீங்க, அது வேணா. நெளிவு சுழிவுகளை இனிமேலாவது தெரிஞ்சுக்கோங்க. பேசுறீங்களா உஷாருங்க. 1000 வார்த்தை அவன் பேசட்டும், அந்த இடத்துல அப்படியே யோசிங்க. கரெக்டா இவன் என்ன பேசுறான், இவன் பேசுறது தப்பா கரெக்டா, நம்மளை பத்தி பேசுறானா இல்ல சுத்தி இருக்கவங்கள பத்தி பேசுறானா, நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, அப்படி இப்படின்னா எல்லா விதங்களையும் ஒரு கண்ணோட்டம் இருக்கட்டுங்க அவங்க மேல. அதே போல முதலீடு விஷயத்துல எச்சரிக்கை அவசியம், சரிங்களா? எடுத்தோம் கவுத்தோன்னு ஏதாவது இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 10 லட்சம் போட்டாதான் தொழில் ரீதியாகவும் ஏதாவது ஒரு வகையில பணத்தை உங்ககிட்ட இருந்து பறிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பி வருங்க. 10 லட்சம் கூட 20 லட்சம் கூட இந்த தொழில போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால உஷாரா இருந்துக்கோங்க. குழந்தைகள் கிட்ட வந்து மனம் விட்டு பேசுங்க. அதே மாதிரி குழந்தைகளை அரவணைச்சு நடந்துக்கோங்க. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல்ல ஒவ்வாமை, ஜீரணம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க. ரத்த அழுத்தம், சர்க்கரை, கழுத்து, முதுகு வலி இந்த மாதிரியான வலிகள் வரும். அந்த நேரங்கள்லையும் கவனமா இருங்க. இதோட உணவு விஷயத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கேது 7ஆம் இடத்துல இருக்காருங்க. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலையுமே நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல சந்திரன் சம்பந்தப்பட்ட வழிபாடு உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். சந்திரனை தன்னுடைய அலங்கார பொருளா பயன்படுத்தக்கூடிய சிவபெருமான திங்கக்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறும், நலம் உண்டாகுங்க. இன்னும் சிறப்பா ஒரு சில விஷயங்களை சேர்த்து சொல்லணும்னா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் நீங்க அனுபவிச்ச சிரமங்கள் எல்லாத்தையுமே மாத்தி யோகங்களை அருள போறாருங்க. மனநிலை, குணநிலை, உடல்நிலை அனைத்து வகையிலுமே சந்தோஷம் உண்டு, முன்னேற்றம் உண்டு. பொருளாதார நிலையில நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. செல்வாக்கு கூடும். சொத்து பிரச்சனையில உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தடைகள் நீங்கி மகனுக்கோ மகளுக்கோ, அதாவது வயதான கும்பராசி பெற்றோர்களா இருக்கக்கூடிய பட்சத்துல சீரும் சிறப்புமா திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. அதே போல அடகுல இருந்த நகை நட்டை மீட்டெடுக்க போறீங்க. சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க போறீங்க. இதுல குடும்பத்தோட கோயில்களுக்கு போயிட்டு, அதுவும் குறிப்பா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நேர்த்தி கடனை வந்து நிறைவேற்றிட்டு வருவீங்க. பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீருது. ஒரு புது உத்வேகத்தோட கும்பராசி வலம் வர போறீங்க. விஐபிகள் அறிமுகமாவாங்க. அவர்களால உங்க வாழ்க்கையில ஆதாயம் உண்டாக போகுதுங்க. பொறுப்புகள் பதவிகள் கூடி வரும். உங்க ராசிக்கு 9ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். தந்தை கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்குது. அவருடைய சொத்து உங்க கைக்கு வருங்க. இதுவரைக்கும் வறண்டு கிடந்த உங்க பணப்பையை எல்லாம் நிரம்பி வழிய போகுது. சேமிக்கக்கூடிய அளவுக்கு பொருள் வரவு உண்டாக போகுது. அதிகார பதவியில இருக்கவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே போல தொழில் வியாபாரத்துல அதிரடி முன்னேற்றம், புதிய முதலீடு செய்வீங்க. புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. அதே போல ரொம்ப நாளா வருஷ கணக்கா என் தலைமுறை கணக்கா இழுத்துட்டு இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எதுவோ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியுங்க. அதே போல மனைவிக்கு விலை உயர்ந்த பட்டுப்புடவை, தங்க ஆபரணங்களை வாங்கி கொடுப்பீங்க. அரசியல்வாதிகள் இழந்த பதவிகளை மீண்டும் பெற போறீங்க. உங்கள் மீது வீண் பழி சுமத்தி இருப்பாங்க, அதெல்லாம் இப்ப வந்து மறைய போகுது, விலக போகுது. அதற்கான தப்பு தண்டா நீங்க பண்ணலங்கிறது வெளியுலகத்துக்கு தெரியப்படுத்துவீங்க. அதே போல எல்லா வகையிலையுமே வெற்றி உண்டுங்க. பயணங்கள் கூட உங்களுக்கு பண வரவை கொடுக்கும். எதிர்ப்புகள் எல்லாமே விலகுது. நெடுங்காலமாக நடந்து வந்த சொத்து வழக்குகள் சாதகமாக முடியும். விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள் வாங்குவீங்க. புதுசா வேலை கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். விலகி போன உறவுக்காரங்க தேடி வந்து பேசுவாங்க, தேடி வந்து உறவாடுவாங்க. நீங்க நம்பி கொடுத்த பணம் வரலையேன்னு சொல்லி வருத்தப்பட்ட நிலை மாறுது. அந்த பணம் திரும்ப கைக்கு வரும். கௌரவ பதவிகள் கிடைக்கும். இதோட உங்களுடைய தன லாபாதிபதியான குரு பகவான் திடீர் பண வரவை கொடுக்கிறாருங்க. செல்வாக்க உயர்த்தி வைக்கிறார். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். விலை உயர்ந்த சொத்துக்கள், நகைகள் வாங்குவீங்க. தொட்டது எல்லாமே துளுங்க போகுது. மனக்கவலை வந்து போகும். தந்தையாருடைய மருத்துவ செலவு அப்படிங்கிறது கட்டுக்குள்ள வரும். முன்கோபத்தை குறைச்சுக்கோங்க. யோகா, தியானம் செய்யறது மனசை வந்துட்டு அமைதிப்படுத்துறதுக்கான ஒரு வழியா இருக்க போகுது. அதே போல வியாபாரம் செய்யறவங்க உங்களுடைய அணுகுமுறையை மாத்திக்கோங்க. பழைய வாடிக்கையாளர்கள் திரும்பவும் வந்து சேருவாங்க. கணினி, உணவு, என்டர்பிரைசஸ் கமிஷன் இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு ஆதாயம் பல மடங்கு இருக்குதுங்க. கூட்டு தொழிலையுமே பங்குதாரர்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. சோ வியாபாரத்துல குறைவு இருக்காது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களை குறை சொல்லிட்டே இருந்த சக ஊழியர்கள் இனி நட்பு பாராட்டுவாங்க. வேலை சுமை குறையும். மேல் அதிகாரிகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த பணி போர் நீங்குது. திடீர்னு ஊதிய உயர்வு கிடைக்கும். மேல் இடத்துல எல்லாம் உங்களை பத்தின நல்ல கண்ணோட்டம் இருக்குங்க. கணினி துறையில இருப்பவர்களுக்கு அயல் நாட்டுல வேலை கிடைக்கும். புதிய ப்ராஜெக்ட்ல தலைமை ஏற்கக்கூடிய நிலை உருவாகும். சோ ஒட்டுமொத்தமா வாய்ப்பை பயன்படுத்துங்க. கலைஞர்களுக்கெல்லாம் அரசாங்க பதவி கிடைக்குங்க. அரசு பரிசு பாராட்டுகள் கிடைக்கும். சோ ஒட்டுமொத்தமா இந்த குரு பெயர்ச்சியால லட்சிய பாதையை நோக்கி உங்களை பயணிக்க வைக்க போகுதுங்க. நினைச்சதை சாதிக்க வைக்குது, நினைச்சதை அடைய வைக்குது. இது எல்லாமே நிலைச்சிருக்க நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு வியாழக்கிழமைகள் தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணும். அதே போல இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களால முடிஞ்ச பண உதவியோ பொருள் உதவியோ, இதோட தந்தையை இழந்த குழந்தைகளுக்கு படிப்பு செலவை ஏத்துக்கோங்க. அவங்க படிப்புக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க. சகல செல்வங்களும் கிடைச்சு நினைச்சது சாதிச்சு gurupeyarchi ஒட்டுமொத்தமா உங்களுக்கு கும்பராசிகளுக்கு குதூகலமான வாழ்க்கையை கொடுக்க போகுதுங்க. வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம்.